ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா வந்து வேலி மசால் விதைகள் வந்து விற்பனைக்கு வந்து இருக்குங்க. ஆடு மாடு கோழிகளுக்கு தேவைப்படும் சிறந்த தீவனம் பார்த்தீங்கன்னா வந்து வேலி மசாலா. இப்போ வந்து பரவலாக வந்து நிறைய வந்து தீவன பற்றாக்குறை வந்து நிறைய வந்து போட்டுட்டு வராங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு சிறந்த தீவனங்க. ஆடுகளுக்கு ஆகட்டும், கோழிகளுக்காகட்டும், மாடுகளாகட்டும் சிறந்த தீவனங்க. இது தேவை விதைகள் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா வந்து வீடியோஸில் வந்து நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி வந்து பேசி வந்து வாங்கிக்கோங்க. இந்த விதைகளை வந்து எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து சித்தூர் பகுதியில் வந்து திரு பாபா கிட்ட வந்து இருக்குது. இவர் ஏற்கனவே வந்து punganurkuttai மாடுகள் வந்து நிறைய வந்து வளர்த்துட்டு வராரு. இவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணிங்கன்னா வந்து எப்போவுமே வந்து இந்த வேலி மசாலா விதைகள் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து punganurkuttai ரக மாடுகள் வந்து சென்ற கன்றுக்குட்டிகள், சினை மாடுகள், காளை மாடுகள் வந்து நிறைய வந்து விற்பனை வந்து பண்ணிட்டு வராங்க. வீடியோஸில் வந்து நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி வந்து பேசி வந்து வாங்கிக்கோங்க. மீண்டும் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.